வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ பாருங்கள், ஆண்களுடைய மீசை வந்து நரைக்கிறது, எங்களுக்கு மீசை தாடியெல்லாம் கொஞ்சம் இயற்கையான முறையில் கருமையாகிறதுக்கு எங்களுக்கு மெதுவானாலும் பரவாயில்லம்மா, ஏதாவது ஒரு நல்ல வழி சொல்லி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அதனால் இப்போ அவங்களுக்காக இந்த வீடியோ பாருங்கள். இது நான் வந்து சுத்தமான மருதாணி பொடி தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நல்ல மருதாணி பொடியாக வாங்கி இந்த மாதிரி இரும்பு வாணலில் போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், நீங்கள் வீட்டில் மாதுளை சாப்பிட்டுட்டு தூர போடாதீங்க. மாதுளை தோலை எடுத்து ஒரு நாள் முழுவதும் ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச தண்ணி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கொஞ்சம் கவனமாக கேட்கணும் இதை. உங்களுக்கு பொறுமையாக இருக்கும், ஆனால் நிரந்தரமாக உங்களோட மீசை தாடி எல்லாம் கருப்பாயிடும். இப்போ நம்ம டை பவுடரோட நம்மளோட சொர்ணா ஹெர்பல் டை பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது இந்த மாதுளை சாரோட போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த வீடியோ இன்னும் காப்பி ஆகிடும் அப்படியே. நான் அப்புறம் நான் க்ளைம் பண்ணுவேன். இது நான் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்காக நான் போடுற வீடியோ. பாருங்கள், இந்த மாதுளை சாறு எடுத்து இந்த மருதாணி பவுடரில் போடுங்க, ஊற்றுங்க. இந்த பாருங்கள், இப்படி ஊற்றணும். இதை ஊற்றிட்டு பாருங்கள், மாதுளை தோல் தான் பார்த்தீங்களா, மாதுளை தோலை தான் ஊற வச்சுருக்கேன். மாதுளை தோலுக்குள்ளே அவ்வளோ கருமை இருக்குங்க பாருங்கள், தெரியுதா? இந்த கருமையெல்லாம் எப்படி கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த கருமை வந்து இயற்கையாக நம்மளோட உடம்புல ஒட்டும்போது நமக்கு எந்த விதமான ஒரு பக்க விளைவுகளும் நமக்கு இருக்காது. இப்போ இதை ஊற வச்சிடணும். நீங்கள் நீங்கள் நல்லா இதை ஊற வைக்கும்போது ஒரு நைட்டே போட்டு வைங்க, நைட்டே போட்டு வைங்க. அதில் அந்த கருமை இருக்குது பாருங்கள், நான் கொஞ்சம் போட்டேன். அதில் அதில் அந்த அடியில் அந்த கருமை தெரியுதா உங்களுக்கு? இந்த அதை பாருங்கள், கொஞ்சம் போட்டேன் உங்களுக்காக மிக்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக மேலால் போடுறேன். இந்த அடியில் தெரியுது பாருங்கள் கருப்பாக, இந்த பாருங்கள் அடியில் தெரியும் பாருங்கள், அந்த கருமை கருப்பாக ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா? இதை நீங்கள் வந்து ஒரு ஊற வைங்களேன், ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா அடர் கருப்பாக போயிடும். இந்த மருதாணி பொடியும் மாதுளை சிவப்போட கலக்கும்போது. இன்னும் ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கிராம்பு பவுட்ரு கூட போட்டுக்கோங்க. நான் அந்த கிராம்பு பவுடரை உங்களுக்கு போட்டு காட்டு காமிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கிராம்பு பவுடரையும் நீங்கள் நல்ல சுத்தமான மருதாணி பவுடரை வாங்கிக்கோங்க. இல்லை நம்ம டை பவுடர் வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட நல்லா போயிட்டுருக்கு நம்மளோட ஹெர்பல் டை. ஏன்னா நல்ல ஒரு ஹேர் பேக் மாதிரி அதை நான் கொடுத்துட்டேன். அதனால் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குமான்றாங்க. அதனோட விசில தான் நான் வந்து இந்த வீடியோஸ் போடுறதில்ல. நம்ம வீடியோஸ் போட்டாலும் நிறைய காப்பி அடித்து நிறைய தவறான கருத்தெல்லாம் சொல்கிறாங்கப்பா. அதெல்லாம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாமளே வந்து வயசாயிடுச்சு, நம்ம வந்து ஒரு இயற்கையான சூழ்நிலையை எல்லாருக்கும் கொண்டு போகணும், எல்லாருக்கும் நல்ல முறையை சொல்லிக் கொடுத்து அடுத்த தலைமுறைக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும்னு நான் இந்த அறுபத்தேழு வயசில் உட்காந்து சிந்தனை பண்ணி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி தான் நான் ஒரு ஒரு வீடியோவாக போட்டுட்ருக்கேன் உண்மையாக. அதை வந்து என்ன செய்கிறாங்க, வேணும்னே வந்து என்கிட்ட ப்ராடக்ட் வாங்காதவங்களே வேணும்னே வந்து கமெண்ட் போடுறாங்கப்பா. ஏன் நான் என்னப்பா பண்ணுறேன், யாரை போய் என்ன செய்கிறேன் சொல்லுங்கள். நான் ஏதாவது தவறான முறையை சொல்லிக் கொடுக்குறேன்னா, இல்லை நான் வந்து ஒரு வியாபார நோக்கத்தோடு ஏதாவது பணம் சம்பாதிக்கணும்னு ஏதாவது பொய்யான விளம்பரங்கள் பண்ணிகிட்ருக்கேன்னா எதுவும் கிடையாது. இயற்கையான முறையை ஒரு ஆசிரியராக என்ன செய்யணுமோ நான் அதை சொல்லி கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன் எல்லாருக்கும். இதுதான் நான் செஞ்சிட்ருக்கேன். இதுக்கே வந்து என்கிட்ட வீணான வம்புகளுக்கு வராங்கப்பா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதெல்லாம். அதனால தான் நான் இப்போ நான் தயங்குறதுக்கு காரணமே அதுதான். இந்த பாருங்கள், இப்போயே கொஞ்சம் அந்த இது தெரியுது பார்த்தீங்களா, இந்த மருதாணியோட சோப்பு லை லைட்டாக ஏறி இருக்குது பாருங்கள் என் கையில். இப்போ இதை நீங்கள் கொஞ்சம் ஊற வைக்கும்போது நல்ல கருமையாக வரும். இந்த அடியில் இருக்குது பாருங்களேன், கொஞ்சம் நீங்கள் நல்லா கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடியில் நான் ஊற வச்சது இந்த இருக்குது பாருங்கள். இந்த அடியில் ஊற வச்சது நல்ல கருமையாக இருக்குல்ல, இது ஒரு மை மாதிரி ஆகிடும்பா. இதை நீங்கள் உங்கள் மீச தாடியில் தடவிக்கிட்டே வாங்க. என்ன செய்கிறீங்க தெரியுமா, ராத்திரி நேரத்தில் தடவுங்க. ராத்திரி நேரத்தில் தடவிட்டு நல்லா விட்டுட்டு இங்கே அது ட்ரை ஆகிடும். ட்ரை ஆன பிற்பாடு காலையில் கூட நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து அடர் ப்ரௌனாக மாறி ஒரு பத்து நாள் இருபது நாளில் நிரந்தர கருப்பாகவே போயிடும் தாடி மீசை. சரிங்களா? நம்ம ஹெர்பல் டை பவுடரும் வேணாலும் வாங்கிக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதன் அதன்படி கூட நீங்கள் வாங்கிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி முறையில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கப்பா. இந்த பாருங்கள், இந்த அந்த ஊற வச்சது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த தெரியுதுங்களா? இந்த முன்னால் இதில் கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன் தலைக்கு போடுறதுக்காக. இந்த பாருங்கள், அது தெரியும், அந்த கருமை தெரியும். நல்ல கருமையாயிடும்ப்பா. ஒரு ஆச்சரியமான ஆரோக்கியமான விஷயம் இது. இதை கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதை கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்கும் இந்த அலர்ஜி, அந்த பயம் அதெல்லாம் இருக்காது. உங்கள் எல்லாருக்காகவும் ஒரு நல்ல வழிமுறையை சொல்லி கொடுக்குறேன் நான். இந்த கையில் எனக்கு அந்த மருதாணி சிவப்பு தெரியுதா? சிவப்பு எப்படி ஏறி இருக்குது பாருங்கள். ஒரு சும்மா உங்கள் கண் எதிர்க்க தானே நான் காட்டினேன். இது வந்து இப்போ உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஏறின சிகப்பு. இப்போ இந்த சிகப்பு வந்து ஒரு அடர் ப்ரௌனாக மாறிடும். ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்தில் நல்லா அடர் ப்ரௌன் ஆகும். இல்லை நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் கூட நல்லா கடாயில் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சு இதை கொஞ்சம் தடவிக்கிட்டே வாங்கப்பா. தாடி மீசையில் தடவிக்கிட்டே வரும்போது இயற்கையாகவே உங்களுக்கு வந்து நல்ல எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் உங்களுக்கு தாடி மீசை கருத்துரும்பா. ஓகே, இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
எனவே நன்றி நேயர்களே, அனைவருக்கும் பக்ரீத் வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த முறையை தயவுசெய்து எல்லாருக்கும் பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சொல்லிக் கொடுங்க எல்லாருக்கும். சரிங்களா?